நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam 2025. இந்த தேர்விற்கு பயிற்சி மேற்கொள்ளக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு, குறிப்பாக இந்த தேர்விற்கு தமிழ் பாடம், ஹிஸ்டரி பாடம், சோ இந்த இரண்டு பாடப்பிரிவிற்கும் நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக ஸ்டடி மெட்டீரியல், புதிய பாடத்திட்டத்தை அடிப்படையாக கொண்டு ஸ்டடி மெட்டீரியல் ஆனது நம்ம தயார் பண்ணியிருக்கோம். ஸோ அதனைத் தொடர்ந்து டெஸ்ட் பேஜ் ஆனது நம்ம கண்டக்ட் பண்ணி கொண்டுட்டு போறோம். இந்த டெஸ்ட் பேஜை பொறுத்த வரைக்கும் 150 தேர்வுகள் மேஜருக்கு மட்டுங்கிற கான்செப்ட்ல இந்த டெஸ்ட் பேஜ் ஆனது நம்ம கொண்டு போறோம். ஸோ ஸ்டடி மெட்டீரியலை பொறுத்த வரைக்கும் எப்பொழுதும் இல்லாத அளவிற்கு உங்களுக்கு மூல நூல்களை முழுமையாக பின்பற்றி சோ உங்களுக்கு கண்டென்ட் உருவாக்கியிருக்கோம். அது மட்டும் இல்லாம அதுல இருந்து ஒன்லைன் கொஸ்டின் அண்ட் ஆன்சரும் இதுல நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். சோ அதனை குறித்த ஒரு தகவல். அது மட்டும் இல்லாம இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுல முதல்ல தமிழ் பாடத்திற்கு நம்மளுக்கு கொடுத்திருக்கக்கூடிய புதிய பாடத்திட்டத்தை உள்ளடக்கி இயல் 1 முதல் 10 வரைக்கும் என்னென்ன மூல புத்தகங்களை நம்ம பயன்படுத்தணும், இந்த மூல புத்தகங்களை பயன்படுத்துற பட்சத்துல வினாக்கள் வெளியில் செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்காது. இதை ஃபுல்லாமே நம்ம ஒரு PGTRB எக்ஸாமுக்கு ப்ரிப்பரேஷன் பண்றேன்னு சொல்லக்கூடிய ஆசிரியர்கள் கையில் இருக்க வேண்டிய பொக்கிஷம். சோ இந்த மூல புத்தகம் என்பது எல்லோருமே பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதுதான் அடிப்படையான தரவு. முதல்ல மூல புத்தகங்கள் நம்மளுக்கு இருக்கக்கூடிய சிலபஸை அடிப்படையாக வைத்து தயார் பண்ணணும். சோ அந்த மூல புத்தகங்கள்ல இருந்து நம்ம வாசிச்சு ஒன்லைன் நம்ம கிரியேட் பண்ணணும். அதுல இருந்து நம்ம தேர்வு படிக்கணுங்கிறது தான் இந்த தேர்வுக்கான வழிமுறையாக இருக்கும். ஒவ்வொரு ஆசிரியர்களுமே பின்பற்றக்கூடிய பகுதி இதுதான். சோ கையேடு மெட்டீரியலுங்கிறத விட வந்து பாத்தீங்கன்னா மூல புத்தகங்களை தயார் பண்ணி அந்த மூல புத்தகங்கள்ல இருந்து தானே குறிப்பெடுத்து அந்த குறிப்புகளை முழுமையாக பயன்படுத்தி அடுத்து ஒரு தேர்வு எழுதி தன்னுடைய கற்றல் அடைவுகளை யாரெல்லாம் சோதிக்கிறார்களோ அவர்கள் நிச்சயமாக அரசு பணிக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. சோ இந்த சூழ்நிலையில இந்த 2025 தேர்வு என்பது எவ்வளவு பெரிய பொக்கிஷமானதுங்கிறது எல்லோருக்குமே தெரியும். சோ நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஓப்பன்ல போகக்கூடிய அளவிற்கு நம்மளையே ஒவ்வொரு ஆசிரியர்களும் தயார் செய்து கொள்ள வேண்டும். சோ அதனை குறித்து மோட்டிவேஷன் வீடியோ எவ்வளவோ உங்களுக்கு நம்ம கொடுத்திருக்கோம். சோ இப்ப இந்த வீடியோல நம்ம பார்க்க இருக்கக்கூடிய பகுதி, சோ நிறைய ஆசிரியர்களுடைய மிகப்பெரிய ஒரு இடர்பாடாக இருக்கக்கூடியது தனியார் நிறுவனத்துல வேலை பார்க்கக்கூடிய ஆசிரியர்கள். தனியார் வேலையில வந்து குடும்ப பணியை நிமித்தமாக, குடும்ப சூழல் நிமித்தமாக தனியார் நிறுவனங்கள்ல வேலை பார்க்கக்கூடியவர்கள். அதே மாதிரி இல்லத்தரசிகள்.
சோ இவர்கள் இரண்டு பேருமே வந்து பாத்தீங்கன்னா இந்த மூல புத்தகங்களை அடுத்து எப்படி படிக்கணும், என்ன செய்யணும், எப்படி பிராக்டிஸ் எடுக்கணுங்கிறது. சோ அவர்கள் பணிக்கு நடுவுல அந்த டைம்ங்கிறது வந்து மிகவும் குறைவானதாக இருக்கும். சோ நான் சொல்லக்கூடிய இந்த வழிமுறைகளை பின்பற்ற பட்சத்தில் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய நேரங்களை சிறந்த முறையில பயன்படுத்தலாம். அப்ப இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்விற்கு தயாராகக்கூடிய தனியார் நிறுவன ஆசிரியர்களாக இருக்கட்டும், சோ அது மட்டும் இல்லாம உங்களுக்கு இல்லத்தரசிகளாக இருக்கட்டும், சோ இவர்கள் அடுத்து செய்ய வேண்டியது என்ன, இவர்கள் இயல் 1ல இருந்து இயல் 10 வரைக்கும் என்னென்ன மூல புத்தகங்களை பயன்படுத்தணுங்கிறதா இந்த வீடியோல நம்ம கொடுக்க போறோம். அது மட்டும் இல்லாம அந்த மூல புத்தகத்தை அடிப்படையா வச்சு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஸ்டடி மெட்டீரியல் வந்து பாத்தீங்கன்னா ரெடி பண்ணியிருக்கோம். சோ அந்த ஸ்டடி மெட்டீரியலை தொடர்ந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒன்லைன் கொஸ்டின் அண்ட் ஆன்சரும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு கிரியேட் பண்ணியிருக்கோம். சோ அது போக உங்களுக்கு டெஸ்ட் பேஜ் ஆனது நம்ம கண்டக்ட் பண்ணி கொடுக்க போறோம். இந்த டெஸ்ட் பேஜை தொடர்ந்து பயிற்சி வகுப்புகள். சோ இந்த கான்செப்ட்ல நம்ம என்ன செய்ய போறோம், இந்த தனியார் நிறுவனங்கள் இல்லத்தரசிகள் ஆசிரியர்களுக்காக நம்ம பண்ண போறோம். சோ குறிப்பாக நம்ம என்ன சொன்னோம், ஏற்கனவே சொன்னேன், மூல புத்தகங்களை ரெடி பண்ணணும். அந்த மூல புத்தகங்கள்ல இருந்து நீங்க கின்ஸ் எடுக்கணும், நீங்களே ப்ரிப்பரேஷன் பண்ணணும், டெஸ்ட் தயாராகணும். சோ இதை வந்து பாத்தீங்கன்னா யாரெல்லாம் சரியாக பயன்படுத்த முடியாது, கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு 8 மாத காலங்கள் நம்மளுக்கு வந்து இந்த தேர்வுக்கு இருக்கலாங்கிறது ஒரு ஆருடம் பண்ணக்கூடிய செய்தியாக இருக்கிறது. இந்த 8 மாத காலத்துல நம்ம எப்படி ப்ரிப்பரேஷன் பண்ணணும், எப்படிலாம் தயாராகணும்னு சொல்லும் பொழுது நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக இந்த மூல புத்தகத்துல இருந்து தகவல்கள் நம்மளே ரெடி பண்ணிடுறோம், உங்களுக்கு பயிற்சி கொடுத்துறோம், தேர்வு கொடுத்துறோம். இதை ஃபுல்லாமே நம்ம அப்படியே உங்களுக்கு நினைச்சிரோம், கிரியேட் பண்ணி கொடுத்துறோம். நீங்க பண்ண வேண்டிய பகுதின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இதை முழுமையாக படிக்கணும், படித்து உங்களை தயார் செய்து கொள்ள வேண்டும் என்பதை மற்றதை ஃபுல்லாமே நாங்களே இந்த பணிகளை என்ன செஞ்சிடறோம், உங்களுக்கு செஞ்சு கொடுத்தோம். சோ அப்படி இருக்கிற பட்சத்துல இந்த இயல் 1 முதல் 10 வரைக்கும் எடுத்துக்கிற முதல் ஃபர்ஸ்ட் யூனிட்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம புதிய சிலபஸ்ல படிக்க வேண்டிய மூல புத்தகங்கள் என்ன சொல்லி பார்க்கும்போது இந்த பகுதியில நம்ம என்ன செய்றோம், திராவிட மொழிகள் சொல்லி முதல் புத்தகம் நம்ம கையில இருக்க வேண்டியது திராவிட மொழிகள் ச அகத்தியலிங்கம். சோ இவங்க வந்து பாத்தீங்கன்னா என்ன செஞ்சிருக்காங்க, 2 தொகுதிகள் வெளியிட்டிருக்காங்க. முதல் தொகுதி, 2 தொகுதிகள் வந்து பாத்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. சோ அந்த திராவிட மொழிகள் ச அகத்தியலிங்கம் 2 தொகுதியும் நம்ம கையில இருக்கணும். அது மட்டும் இல்லாம இரண்டாவது நூலாக தமிழ் மொழி வரலாறு தேப்போமி, தே மீனாட்சி சுந்தரனார், தே போமி. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சக்திவேல் சாரோட புக்கு.
இரண்டாவதாக நம்ம கையில இருக்க வேண்டியது. மூன்றாவது மூல புத்தகம் சொல்லி எடுத்துக்கோங்க, மொழி வரலாறு. இதெல்லாம் நம்ம வாசிக்கும் பொழுதுதான் நம்மளுக்கு அதிகப்படியான தகவல்கள் நம்ம கையில கிடைக்கும். மொழி வரலாறு சொல்லி எடுத்துக்கிறோம், மூவா புத்தகம். மூவா புத்தகம் மொழி வரலாறு. சோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா திராவிட மொழிகளின் ஒப்பாய்வு. திராவிட மொழிகளின் ஒப்பாய்வு ஜான் சாமுவேல். சோ கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா திராவிட மொழிகள் அகத்தியலிங்கம், மொழி வரலாறு சக்திவேல் தேப்போமி அவருடைய புத்தகம், திராவிட மொழிகளின் ஒப்பாய்வு, மொழி வரலாறு மூவா. சோ இந்த புத்தகங்களை வந்து பாத்தீங்கன்னா நீங்க நினைச்சலாம் கம்பல்சரி படித்தாகணும். இந்த முதல் யூனிட் மொழி வரலாறுக்கு அனைத்து தகவல்களுமே உங்களுக்கு இதுல நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இந்த சிலபஸை ஃபுல்லா கவர் பண்ணி இந்த புக்கை நம்ம ரெஃபர் பண்றோம். ஒவ்வொரு ஆசிரியருடைய கையில் இருக்க வேண்டிய பொக்கிஷம்னா இந்த புத்தகம் தான். சோ நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக என்ன செஞ்சிருக்கோம், ஸ்டடி மெட்டீரியல் நம்ம வந்து பாத்தீங்கன்னா தயார் பண்ணியிருக்கோம். சோ இந்த ஸ்டடி மெட்டீரியலை பொறுத்த வரைக்கும் நம்ம உங்களுக்கு சக்திவேல் சாரோட புக்கு, அதே மாதிரி அகத்தியலிங்கம், அகத்தியலிங்கம் இந்த ரெண்டு புத்தகத்தையுமே கவர் பண்ணி உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல் ஆனது தயார் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட 440 பக்கங்களை உடையது இந்த ஸ்டடி மெட்டீரியல். சோ யூனிட் 1க்கு. சோ மீதி இருக்கக்கூடிய தேப்போமி அவருடைய புத்தகமாக இருக்கட்டும், மொழி வரலாறு மூவா புத்தகமா இருக்கட்டும், திராவிட மொழிகளின் ஒப்பாய்வு ஜான் சாமுவேல். சோ இவர்களுடைய புக்கை மூன்றையுமே இணைத்து நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஒரு வரி வினா விடைகளானது நம்ம தயார் பண்ணியிருக்கோம். சோ இந்த ஒரு வரி வினா விடைகள் கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 1500 கொஸ்டின் அண்ட் ஆன்சர் ஆனது நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இந்த புக்ல இருந்து உங்களுக்கு கவர் பண்ணியிருக்கோம் டாபிக் வைஸா. சோ அப்ப கிட்டத்தட்ட இந்த 5 புத்தகங்கள்ல என்ன செஞ்சிருக்கோம், ஒரு குறிப்பிட்ட பகுதி புத்தகங்களை மெட்டீரியலாகவும் அடுத்த குறிப்பிட்ட பகுதி புத்தகத்தை ஒன்லைனாகவும் மொழி வரலாறுக்கு இந்த 5 புக்கையுமே நம்ம கவர் பண்ணிட்டோம். சோ நீங்க வெளியில் பார்க்க வேண்டியது கிடையாது. இந்த 5 புக்கினுடைய தகவல்கள் உங்களுக்கு பாயிண்ட் பை பாயிண்டா மெட்டீரியல்ஸ் இருக்கும். ஒரு வரி வினாங்கிறது டைரக்டா கொஸ்டின் ஆன்சரா இருக்கக்கூடிய வகையில நம்ம என்ன செஞ்சிட்டோம், இந்த மொழி வரலாறுக்கு உருவாக்கிட்டோம். இது முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னா 2 தொகுதிகளாக, ஒரு தொகுதி மெட்டீரியல், ஒரு தொகுதி கொஸ்டின் பேங்க். மொழி வரலாறுக்கு இதுவே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். சோ இரண்டாவது யூனிட் எடுத்துக்கிட்டீங்கன்னா சங்க இலக்கியம், 8 தொகை, 10 பாட்டு, 18 கீழ்கணக்கு நூல்கள். சோ இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வேற எதுவுமே மேக்சிமம் நம்ம பார்க்கறத விட இங்க வந்து நான் சொல்லக்கூடிய புத்தகங்களை அப்படியே நீங்க என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்திக் கொள்வதற்கு ஏதுவாக இருக்கும். சோ ஃபர்ஸ்ட் சங்க இலக்கியம், செவ்விலக்கியம், ச அகத்தியலிங்கம். சங்க இலக்கியம், செவ்விலக்கியம், அகத்தியலிங்கம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா 8 தொகை 10 பாட்டு, அந்த மூல நூல்ல 10 பாட்டுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சாவே சுப்பிரமணியம் அவருடைய புக்கு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா 18 கீழ்கணக்கு நூல்களுக்கு, 18 கீழ்கணக்கு நூல்கள் சொல்லி எடுத்துக்கிற பட்சத்துல உங்களுக்கு 18 நூல்களையுமே வந்து பாத்தீங்கன்னா இங்க நம்ம என்ன செய்றோம், உங்களுக்கு தொகுத்து கொடுக்குறோம். சோ அந்த 18 நூல்களுக்கு வந்து நம்மளுக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்க, உங்களுக்கு 18 கீழ்கணக்கு நூல் உரை சாவே சுப்பிரமணியம். 8 தொகைக்கு மூல நூல்களை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி 10 பாட்டும் அதன் உரைகளும் சாவே சுப்பிரமணியம் அவருடைய புக்கு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா என்ன செய்யலாம், 18 கீழ்கணக்கு நூலுக்கும் வந்து பாத்தீங்கன்னா உரைன்னு சொல்லி சாவே சுப்பிரமணியம் புத்தகத்தை நீங்க என்ன செஞ்சுக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம். நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், அந்த சங்க இலக்கியம் 8 தொகை 10 பாட்டு 18 கீழ்கணக்கு. ஸோ இதுல இம்பார்ட்டன்ஸா அப்படியே தொகுத்து 540 பக்கங்களை உடைய ஸ்டடி மெட்டீரியல் ஆனது உங்களுக்கு தயார் பண்ணிட்டோம். இந்த ஸ்டடி மெட்டீரியலை தொடர்ந்து விடுபட்டிருக்கக்கூடிய தகவல்களை குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னா 8 தொகை 10 பாட்டு 18 கீழ்கணக்கு நூல்கள். ஸோ இதை ஸ்டடி மெட்டீரியலாக நம்ம கிரியேட் பண்ணிட்டு அதுல ஒரு சில இம்பார்ட்டன்ஸ ஃபுல்லாமே நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஹெட்டிங் வைஸா 8 தொகை 10 பாட்டு 18 கீழ்கணக்கு நூல். ஸோ அதற்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா அதுல இருக்கக்கூடிய பாடல்கள் என்னென்ன பாடல் வரிகளை கேட்பாங்க. ஸோ இந்த மாதிரி கான்செப்ட்ல கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 300 பக்கங்களுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா ஒன் லைன். ஸோ அதுவுமே வந்து பாத்தீங்கன்னா 1500 அளவிற்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம one line question and answer ஆனது நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணிருக்கோம். அப்ப 540 பக்கங்களை உடைய மூல புத்தகத்தினுடைய தொகுப்பு ஒன் பாயிண்ட் பை பாயிண்டா நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அது ஒரு தொகுதியாகவும், அதே மாதிரி ஒன்லைனை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஸோ இதை வந்து பாத்தீங்கன்னா அந்த புக்கினுடைய இம்பார்ட்டன்ஸை தொகுத்து 300க்கு மேற்பட்ட பக்கங்களாக ஒன்லைனை கிரியேட் பண்ணியிருக்கோம். சோ நீங்க மூல புத்தகத்தை பயன்படுத்தணும்னா 8 தொகை நூல்கள் மூல புத்தகம், அதே மாதிரி வந்து சாவே சுப்பிரமணியத்தினுடைய 10 பாட்டு மூலமும் உரையும், அதே மாதிரி 18 கீழ்கணக்கு நூல் உரை. சோ இதை நீங்க என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்திக்கலாம். சோ யூனிட் 3 அலகு 3 பொறுத்த வரைக்கும் காப்பியங்கள். சோ இந்த காப்பியங்கள் சொல்லி எடுத்துக்கிற பட்சத்துல நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா சிலப்பதிகார ஆராய்ச்சி ஔவை துரைசாமி, அதே மாதிரி சிலப்பதிகாரம் மணிமேகலை புலியூர் கேசிகன் அவருடைய புத்தகம். சோ இதை மாதிரி காப்பியங்களுக்கு, அதே மாதிரி வாசுப மாணிக்கம் அவருடைய புத்தகம். சோ இதை வந்து பாத்தீங்கன்னா மேக்சிமம் இந்த டாபிக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி கம்பராமாயணம், பெரிய புராணம், பெரிய புராணத்துக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பெரிய புராணம் ஆராய்ச்சி ராச மாணிக்கனார் அவருடைய புக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸா இருக்கும். அதே மாதிரி கிறிஸ்தவர்களின் தமிழ் பணி, இஸ்லாமியத்தின் தமிழ் பணின்ட்டு மூல புத்தகங்களே இருக்குது. சோ காப்பியங்களுக்கு இந்த புத்தகங்களை நீங்க என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்திக்கலாம். நம்முடைய சுபி குழுவை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா வா சுப மாணிக்கம் அவருடைய புத்தகத்தை வந்து பாத்தீங்கன்னா முழுமையாக தொகுத்து நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இந்த பகுதியில உங்களுக்கு காப்பியங்களை ரெடி பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இஸ்லாமியத்தின் பணி, கிறிஸ்துவத்தின் பணி, சோ அதற்கான மூல புத்தகங்களை நம்ம உருவாக்கி உங்களுக்கு என்ன செஞ்சிருக்கோம், ஸ்டடி மெட்டீரியல். அந்த ஸ்டடி மெட்டீரியலை தொடர்ந்து அதுலேயே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொஸ்டின் பேங்க்னு சொல்லி நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இந்த பகுதிக்கு நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இது அழகு 3 பொறுத்த வரைக்கும் நம்ம உருவாக்கி இருக்கக்கூடியது. கிட்டத்தட்ட இந்த டாபிக் எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்மள்கிட்ட ஒரு 600 ஒன்லைன் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் கான்செப்ட்ல நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி மெட்டீரியலும் உங்களுக்கு இந்த மூல புத்தகத்தை கவர் பண்ணி எடுத்திருக்கிறோம். சோ அழகு 4 பொறுத்த வரைக்கும் பக்தி இலக்கியம். சோ பக்தி இலக்கியம் சொல்லி எடுத்துக்கிற பட்சத்துல நாம இந்த பகுதியில பார்க்க வேண்டியது பன்னிரு திருமுறை, வெள்ளை வாரணன் அவருடைய புத்தகம் பன்னிரு திருமுறைகள். மெயினா வந்து பாத்தீங்கன்னா இம்பார்ட்டன்ஸா இருக்கக்கூடியது பன்னிரு திருமுறைகள். சோ அவருடைய வெள்ளை வாரணன் அவருடைய புக்கு மூல புத்தகங்களாக நீங்க பயன்படுத்தி கொள்வதற்கு ஏதுவாக இருக்கும் பன்னிரு திருமுறைகள். சோ இது வந்து பாத்தீங்கன்னா மிக மிக இந்த யூனிட்டுக்கு ஏற்றார் போல உங்களுக்கு உருவாக்கி இருக்கிறோம். அதே மாதிரி வந்து பெரிய புராணத்துக்கெல்லாம் பெரிய புராணம் ஒரு ஆய்வு, இதுக்கு முன்னாடி உள்ள டாபிக்ல பெரிய புராணம் ஒரு ஆய்வு, ஞான சம்பந்தனுடைய புக்கு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சைவ சமய வரலாறு, ஔவை துரைசாமி அவருடைய புத்தகம். சோ பன்னிரு திருமுறைகள், வெள்ளை வாரணன் அவருடைய புத்தகம். இந்த அழகு 4ற்கு உங்களுக்கு பயன்பாடாக இருக்குங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. சோ இதற்கு நீங்க அழகு 4க்கு இதை பயன்படுத்திக்கலாம். அழகு 5 பொறுத்த வரைக்கும் சிற்றிலக்கியம் தனி யூனிட்டாகவே உங்களுக்கு கொடுத்துட்டாங்க. சிற்றிலக்கியம்ங்கிறது தனி யூனிட். இந்த சிற்றிலக்கியத்துல சிற்றிலக்கிய செல்வம் நாவி ஜெயராமன் அவருடைய புத்தகம் நம்மளுக்கு மெயினாக இருக்கக்கூடிய அந்த ஒரு புக்கை நீங்க ஃபாலோ பண்ணாலே போதும். சோ அதே மாதிரி இக்கால இலக்கியம், கவிதை, சிறுகதை, அதே மாதிரி புதினம், நாடகம் சொல்லி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன செஞ்சிருக்காங்க, டாபிக் கொடுத்துருக்காங்க. சோ இந்த அலகு 4ஐ பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஒன்லைன்ல வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 1000 question and answer ஒன்லைன்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், சுபிக்குழுவின் சார்பாக ஒன்லைனை கிரியேட் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாம இந்த புத்தகங்களை, மூல புத்தகங்கள் என்னென்ன புத்தகம், சைவ சமய வரலாறு, பெரிய புராணம் ஆராய்ச்சி, இந்த புத்தகங்களை ஒன்றிணைத்து நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஸ்டடி மெட்டீரியல் பிளஸ் ஒரு 1000 கொஸ்டின் அண்ட் ஆன்சர் ஒன்லைன்லயும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், மூல புத்தகத்தை அடிப்படையாக கொண்டு நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்து சிற்றிலக்கியங்களுக்கும் இதே பேஸ்ல நாவி ஜெயராமன் புக்கை நம்ம ரெஃபர் பண்ணியிருக்கோம். இக்கால இலக்கியம் சொல்லி எடுத்துக்கிற பொழுது உங்களுக்கு சிறுகதை சிவத்தம்பி, அதே மாதிரி நாவலுக்கு வந்து பாத்தீங்கன்னா ராமலிங்கம், நாவலுக்கு ராமலிங்கம், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சிறுகதை தோற்றம் வளர்ச்சி. ஸோ இந்த மாதிரியான தகவல் புத்தகங்கள், மூல புத்தகங்களை நீங்க என்ன செஞ்சுக்கலாம், மெயினா பயன்படுத்திக்கலாம். நாடகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம கம்பல்சரி நம்ம கையில இருக்க வேண்டியது தமிழ் நாடகத்தின் தோற்றம் வளர்ச்சி. தமிழ் நாடகத்தின் தோற்றம் வளர்ச்சி ஆறு அழகப்பன். சோ இவருடைய புக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த பகுதிக்கு ஸ்பெசிபிக்கா இருக்கக்கூடியதாக இருக்கும். கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம கவிதை, சிறுகதை, அதே மாதிரி புதினம், நாடகம். சோ இதை ஃபுல்லா கவர் பண்ணி கிட்டத்தட்ட 2000க்கு மேற்பட்ட கொஸ்டின் அண்ட் ஆன்சர் ஒன்லைன்ல நம்ம எடுத்திருக்கிறோம். அதே மாதிரி ஆறு அழகப்பன் புத்தகமாக இருக்கட்டும். சோ அதே மாதிரி சிறுகதை, புதினம், இதுல வந்து பாத்தீங்கன்னா பள்ளி பாட புத்தகத்தின் தகவல்கள், இலக்கிய வரலாறு புத்தகத்தின் தகவல்கள், சோ எல்லாத்தையுமே நம்ம கவர் பண்ணி உங்களுக்கு என்ன செஞ்சுட்டோம், இப்போ மெட்டீரியல் தயார் பண்ணியிருக்கோம் பாயிண்ட் பை பாயிண்டா.
அதே மாதிரி சிறுகதை, புதினம், இதுல வந்து பாத்தீங்கன்னா
அதே மாதிரி 2000த்திற்கு மேற்பட்ட ஒன்லைன் வந்து பாத்தீங்கன்னா இந்த இக்கால இலக்கியத்திற்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், தயார் பண்ணியிருக்கோம். சோ அடுத்து இலக்கணம் சொல்லி எடுத்துக்கிற பட்சத்துல நம்மளுக்கு வந்து 5 இலக்கண நூல் எல்லாமே கொடுத்துருக்காங்க. சோ இது மூல புத்தகத்தை நம்ம கவர் பண்ணி நம்ம இலக்கணத்திற்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், மெட்டீரியல் தயார் பண்ணியிருக்கோம். இப்ப இலக்கணம் சொல்லும் பொழுது நன்னூல் சொல்லி நம்ம எடுத்துக்கிறோம். சோ நன்னூல் எடுத்துக்கிற பொழுது சோம இளவரசு அவருடைய புக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப முக்கியமானதா இருக்கும். தொல்காப்பியம் எழுத்து சொல் பொருள், எழுத்து சொல் பொருள் தொல்காப்பியத்திற்கு புலியூர் கேசிகர். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நன்னூலுக்கு வந்து பாத்தீங்கன்னா சோம இளவரசு அவருடைய புத்தகம். யாப்புக்கு தமிழ் அண்ணல், தண்டி அலங்காரத்திற்கு திருஞான சம்பந்தர்.
எழுதிய தண்டி அலங்காரம், இல்லைன்னா புலியூர் கேசிகன் நூல் பார்த்துக்கலாம். அதே மாதிரி புறப்பொருள் வெண்பா மாலை திருஞான சம்பந்தர். சோ இது ஃபுல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இலக்கணத்திற்கான மூல புத்தகங்கள், நீங்க மெயினா கையில வச்சிருக்க வேண்டிய புத்தகம். சோ இதுல இருந்து நம்ம ஸ்டடி மெட்டீரியலாக இருக்கட்டும். சோ ஸ்டடி மெட்டீரியலை தொடர்ந்து கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், 2500க்கு மேற்பட்ட one line question and answer, one line question answer இலக்கணத்திற்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், தயார் பண்ணியிருக்கோம். ஸோ இலக்கணம் என்பது மிக மிக முக்கியமான பகுதி. இந்த மூல புத்தகங்களை கவர் பண்ணி மெட்டீரியல் அதுல இருந்து ஒன்லைன் 1500க்கு மேற்பட்ட ஒன்லைனையும் நம்ம அலகு 7க்கு என்ன செஞ்சிருக்கோம், தயார் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்த அலகு 8ஐ பொறுத்த வரைக்கும் திறனாய்வு. இந்த திறனாய்வுன்னு சொல்லி எடுத்துக்கிற பட்சத்துல நம்மளுக்கு 2 புத்தகங்கள் மெயினா நம்மளுடைய கையில இருக்க வேண்டிய பகுதின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இந்த 2 திறனாய்வு கலை, திறனாய்வு கலை நடராசன். சோ அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இலக்கிய திறனாய்வு இயல் ஞானமூர்த்தி, தாயே ஞானமூர்த்தி. சோ இந்த 2 புக்குமே வந்து பாத்தீங்கன்னா இயல் 8 சொல்லி நம்ம எடுத்துக்கிற பட்சத்துல நம்மளுக்கு மிகவும் பயனுள்ள பகுதியாக இருக்கும். சோ நம்மளுடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த 2 புத்தகத்தையுமே நம்ம கவர் பண்ணி உங்களுக்கு என்ன செஞ்சிட்டோம், ஸ்டடி மெட்டீரியல் ஆனது தயார் பண்ணியிருக்கோம். எப்படி தயார் பண்ணியிருக்கிறோம், இந்த 2 புக்ல இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் ஹிண்ட்ஸை ஃபுல்லா எடுத்து ஸ்டடி மெட்டீரியல் ஆனது நம்ம கொடுத்துட்டோம். ஸோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த ஞானமூர்த்தி அவருடைய புக்கை வந்து பாத்தீங்கன்னா ஒன் லைனா அப்படியே கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 150 பக்கங்களை உடையது. 150 பக்கங்களாக நம்ம என்ன செஞ்சிட்டோம், ஒன் லைனாக கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கிறோம். அப்ப ஸ்டடி மெட்டீரியலும் இந்த புக்குக்குள்ள இருந்து கிடைச்சிருச்சு, அதே மாதிரி ஒன் லைனும் கொடுத்துட்டோம். சோ அது போக வந்து பாத்தீங்கன்னா இலக்கிய திறனாய்வு கோட்பாடு, இது மிக மிக முக்கியமான ஒரு புத்தகம். இலக்கிய திறனாய்வு, இலக்கிய திறனாய்வு, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கோட்பாடுகள், 3 புத்தகம். அப்ப இயல் 8க்கு நம்ம பயன்படுத்துறோம். பஞ்சாங்கம், இதனுடைய ஆசிரியர் வந்து பாத்தீங்கன்னா பஞ்சாங்கம். சோ இந்த புத்தகத்தை அப்படியே நம்ம என்ன செஞ்சிடறோம், டெஸ்ட் பேஜ் கொஸ்டினா நம்ம கன்வெர்ட் பண்ணிடுறோம். அப்ப இயல் 8ஐ பொறுத்த வரைக்கும் 3 புத்தகம் நம்ம சொல்றோம். 3 புத்தகத்துல ஒரு புக்கு ஸ்டடி மெட்டீரியல், ஒரு புக்கு ஒன்லைனா கிரியேட் பண்ணிடுறோம், ஒரு புக்கை டெஸ்ட்டுக்கு நம்ம என்ன செஞ்சிடறோம், ஃபாலோ பண்ணிடுறோம். இயல் 8 நீங்க பயன்படுத்திக்கலாம். சோ அதே மாதிரி இயல் 9 பொறுத்த வரைக்கும் நாட்டுப்புறவியல் பாடல்கள், நாட்டுப்புறவியல் சொல்லும் போதே சக்திவேல் சாரோட புக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸா இருக்க வேண்டியது. இதே மாதிரி ஒரு 2-3 புத்தகங்கள் இருக்கு. மெயினா நாட்டுப்புறவியலுக்கு சக்திவேல் சார் புக்கை இந்த யூனிட்டுக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். சோ அந்த புத்தகங்கள், அது மட்டும் இல்லாம வானமா மலையாக இருக்கட்டும். சோ இப்படி இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ஸ் புக்கெல்லாம் நம்ம கவர் பண்ணி ஸ்டடி மெட்டீரியல் ஆனது உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், தயார் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு 550 பக்கங்களை உள்ளடக்கியதாக இந்த அலகு 9க்கு ஸ்டடி மெட்டீரியல் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணிருக்கோம். சோ அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அலகு 10 நம்ம எடுத்துக்கிற பட்சத்துல தமிழோடு தொடர்புடைய பிற துறைகள், தமிழோடு தொடர்புடைய பிற துறைகள் சொல்லி நம்ம எடுத்துக்கிற பட்சத்துல இதுல ஒரு யூனிட் தான், ஆனா கண்டென்ட் வந்து பாத்தீங்கன்னா அளவுக்கு அதிகமான கண்டென்ட் இந்த 10th யூனிட்ல இருக்கக்கூடிய. அது மட்டும் இல்லாம இப்ப இருக்கக்கூடிய நியூ சிலபஸ்ல இது ஒரு டாபிக்கா ஒரு யூனிட்டா கொடுத்திருக்காங்க, பழசுல நம்மளுக்கு கிடையாது. அப்படி பார்க்கிற பட்சத்துல இதழ்கள் சொல்லி முதல் டாபிக். இதுல வந்து பாத்தீங்கன்னா குருசாமி அவருடைய புக்கை நீங்க என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்திக்கலாம். குருசாமி புத்தகம். சரியா? அடுத்து வானொலி, தொலைக்காட்சி, திரைப்படங்கள். சோ இந்த ஊடகவியல் சொல்லுவோம், இதெல்லாம் ஊடகங்கள் சொல்லுவோம். சோ வானொலி, தொலைக்காட்சி, அதே மாதிரி திரைப்படங்கள். சோ இது ரெண்டுக்குமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யலாம், தகவல் தொடர்புகளும் நெறிமுறைகளும். சோ முதல் புக்கு வந்து பாத்தீங்கன்னா தகவல் தொடர்புகளும் நெறிமுறைகளும், முனைவர் ச ஈஸ்வரன். தகவல் தொடர்புகளும் நெறிமுறைகளும். சோ ச ஈஸ்வரன் புத்தகம் நம்மளுக்கு பயனுள்ள. வானொலினா என்ன, தொலைக்காட்சி, திரைப்படங்கள், சோ இதழ்களையுமே அதுல வந்து பாத்தீங்கன்னா என்ன செஞ்சிருப்பாங்க, ஒவ்வொரு டாபிக்கா தெளிவா கொடுத்திருப்பாங்க. சோ இது இந்த யூனிட்டுக்கு நம்ம என்ன செஞ்சுக்கலாம், இரண்டாவது புத்தகமாக பயன்படுத்திக்கலாம். இது போக அடிஷ்னலா நம்ம இன்னொரு புக்கு வந்து பாத்தீங்கன்னா தகவல் தொடர்பியல், டாக்டர் கிருஷ்ணசாமி. தகவல் தொடர்பியல் டாக்டர் கிருஷ்ணசாமி. சோ இது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு இனிமே பயனுள்ள வகையில வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ரெண்டு புக்கு இந்த பகுதிக்கு பயனுள்ளதாக இருக்கும். சோ அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இணைய தமிழ், அதே மாதிரி கணினி தமிழ், அறிவியல் தமிழ், தொல்லியல். சோ இந்த மாதிரி பகுதி இருக்கு. தொல்லியலை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா தொல்லியல் ஓர் அறிமுகம், தொல்லியல் ஓர் அறிமுகம். ஸோ மிக முக்கியமான கண்டென்ட் எல்லாம் இதுல இருக்கக்கூடியது தொல்லியல் ஓர் அறிமுகம், ச செல்வராஜ் இவருடைய புக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு பயனுள்ளதாக இருக்கும். சோ அதே மாதிரி அறிவியல் தமிழ். சோ இதை எடுத்துக்கிற பட்சத்துல அறிவியல் தமிழ்ல வாசே குழந்தைசாமி, வா சே குழந்தைசாமி அறிவியல் தமிழுக்கு இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அறிவியல் தமிழுக்கு அடுத்து இணைய தமிழ். இணைய தமிழ் சொல்லி நம்ம எடுத்துக்கிற பட்சத்துல கணிப்பொறி ஓர் அறிமுகம், ஆண்டோ பீட்டர். அதே மாதிரி ஸ்கூல் புக்கோட கண்டென்ட் இதுல ரொம்ப முக்கியமானது ஆண்டோ பீட்டர், கணினிக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது ஃபுல்லாமே உங்களுக்கு 10 யூனிட்டுக்கான மூல புத்தகத்தினுடைய தகவல். நம்முடைய சுபிக்குழுவுல இந்த 10th யூனிட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா குருசாமி சாரோட புக்கா இருக்கட்டும். ஸோ இங்க சொல்லியிருக்கக்கூடிய இந்த புத்தகங்களை அப்படியே தொகுத்து நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியலாக நம்ம கொடுத்துருக்கோம். அது போக இதுல இருந்து நம்ம என்ன செய்றோம், ஒன்லைனும் நம்ம கிரியேட் பண்றோம். ஸோ ஓரிரு வாரங்கள் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு கொஞ்சம் டைம் ஆகும் இதுல இருந்து ஒன்லைன் கிரியேட் பண்றதுக்கு. ஆகவே இதுல மட்டும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், மெட்டீரியல் கொடுத்துருக்கோம். குறிப்பாக இதழ்கள், அதே மாதிரி வானொலி, தொலைக்காட்சி, திரைப்படங்கள். ஸோ இதுல அதே மாதிரி கணினி தமிழ். ஸோ இதுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒன்லைன் ஆல்ரெடி கிரியேட் பண்ணியிருந்தோம். அந்த ஒன்லைனை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். மீதி இருக்கக்கூடிய டாபிக்கு ஒன்லைன் சிறிது நாட்கள் ஆகும். அதை ஒரு தனி கண்டென்ட்டா வச்சிருக்கோம். அதை ரெடி பண்ணோம்னா நம்ம பிடிஎஃப் கூட உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருவோம், ப்ரொவைட் பண்ணிடுவோம். ஆக மொத்தத்துல நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த மூல புத்தகங்களை எல்லாம் அடிப்படையாக வைத்து ஒன்லைன் மெட்டீரியலும் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம், கொஸ்டின் பேங்கும் ரெடி பண்ணியிருக்கோம். அதே மாதிரி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மூல புத்தகத்தினுடைய தகவல்கள் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், மெட்டீரியலா கிரியேட் பண்ணி கிட்டத்தட்ட 15 தொகுதிகள் ஒவ்வொரு ஆசிரியருடைய கையில் இருக்க வேண்டிய பொக்கிஷமாக இந்த 15 தொகுதியை நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். முழுமையாக இதை பயன்படுத்திக்கலாம். சோ இதுல வேற ஏதேனும் சந்தேகங்கள் உங்களுடைய கருத்திற்கு நம்முடைய சுபிக்குழுவை நீங்க தொடர்பு கொள்ளலாம். சோ நம்மளுடைய மெட்டீரியலுடைய சாம்பிள் ஓரிரு நாட்கள்ல உங்களுக்கு கொடுத்து நம்ம என்ன செய்வோம், அடுத்து பயிற்சியை ஆரம்பிக்க இருக்கிறோம். வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. 2025 அரசு பணிக்கு செல்ல வேண்டும், நான் ஒரு முதுகலை பட்டதாரி ஆசிரியராக மாற வேண்டும் என்று முழு முயற்சியோடு எடுக்கக்கூடிய ஆசிரியருக்கு சுபி குழுவினுடைய பயிற்சி பயனுள்ளதாக இருக்கும். கையேடுகளையும் வினா வங்கிகளையும் பயன்படுத்தி உங்களுக்கான அரசு பணியை உரித்தாக்கிக்கங்க. அதே மாதிரி நவம்பர் 24 இருந்து, சரிங்களா, இந்த மாதம் நவம்பர் 24 இருந்து 150 தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ் ஆனது நம்ம கண்டக்ட் பண்றோம். அதையும் சிறந்த முறையில பயன்படுத்தி தங்களுக்கான அரசு பணியை உரித்தாக்கிக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.